ஏன் நம்மிடம் எதிர்மறை நிகழ்வுகள் நடக்கின்றன? கடவுள் நம்மை காக்க முடியாதா? நமக்கு நிகழும் எதுவும் தற்செயலானதோ அல்லது அர்த்தமற்றதோ அல்ல. இந்த ஜென்மாவில் நாம் அனுபவிப்பது இந்த பிறவியிலேயே உருவானது மட்டுமல்ல, பல முந்தைய ஜென்மங்களின் சேர்க்கப்பட்ட கர்மங்களின் தொகுப்பே இப்போது இந்த ஜென்மாவில் அனுபவமாக வெளிப்படுகிறது. அவை தீர்வதற்காக. கடவுள் எப்போதும் நம்மை காத்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் காப்பது என்றால் அனைத்தையும் தடுக்க வேண்டும் என்பதல்ல. சில நேரங்களில் அனுபவத்தின் வழியாக நம்மை வழிநடத்தி உடைந்து விடாமல் தூய்மைப்படுத்துவதுதான் உண்மையான காப்பு. சில கர்மங்கள் அனுபவிக்கப்பட வேண்டியவை. அவை தேவையற்றவை என்றால் அவை பிறவி பிறவியாக நம்மை தொடர்ந்து வந்திருக்காது. இந்த ஜென்மாவில் அவை வெளிப்படுவது என்றால் அந்த கர்மங்களை ஆன்மா விட்டுவிட தயாராக வந்துவிட்டது என்பதற்கான அடையாளம். ஆன்மீக வாழ்க்கையில் இருப்பதாலும் ஸ்ரீவித்யா உபாசனையில் இருப்பதாலும் கூட எதிர்மறை நிகழ்வுகள் வரலாம். அது தண்டனை அல்ல, அது முன்னேற்றத்தின் அடையாளம். ஸ்ரீவித்யை என்பது மிக சக்தி வாய்ந்த பாதை. கர்மங்களை வேகமாக கரைக்கும் வழி. பல ஜன்மங்களில் தீர வேண்டிய கர்மங்கள் இப்போது ஒரே ஜன்மத்தில் தீர்க்கப்படுகின்றன. ஸ்ரீவித்யா உபாசனை என்பது இனிப்பு பூசப்பட்ட மருந்து போன்றது. கர்மம் கடந்து போகும், ஆனால் அதன் வலி நம்மை ஆழமாக காயப்படுத்தாது. நமக்கு புரிதல் கிடைக்கும், உள்ளார்ந்த வலிமை கிடைக்கும், கருணையும் அருளும் கிடைக்கும். வலி துன்பமாக மாறாமல் ஞானமாக மாறுகிறது. நல்ல செயல்கள், ஆச்சாரங்கள், தர்ம வாழ்க்கை மற்றும் உபாசனையில் நிலைத்திருப்பது, இவை அனைத்தும் சேர்ந்து இந்த ஜன்மாவிற்கு நாம் கொண்டு வந்த கர்ம பாரத்தை மெதுவாக குறைக்கின்றன. ஒவ்வொரு அடுக்காக கர்மம் குறைய குறைய ஆன்மா லேசாகிறது. ஒரு கட்டத்தில் அனைத்து கர்மங்களும் தீர்ந்துவிட்டால் பாதை சுலபமாகிறது. தடைகள் இல்லாமல் ஆன்மா இயல்பாகவே பரபிரம்மத்தை நோக்கி நகர்கிறது. ஆகவே துன்பம் என்பது கடவுளின் பாதுகாப்பு, தோல்வி அல்ல. பல நேரங்களில் அது கடவுளின் மிக ஆழமான கருணை. பல பிறவிகளாக சுமந்து வந்ததை இந்த ஜன்மாவில் முடித்துவிட்டு ஆன்மாவை விடுதலை அடையச் செய்வதற்கான அருள்.
கருணானந்தநாதா.